அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் திருக்குறளின் மூன்று பிரிவுகள், அதன் இயல்கள் மற்றும் அதிகாரங்களை காணலாம்.
அறத்துப்பால் திருக்குறளின் முதல் பிரிவு. இதில் நான்கு இயல்கள், முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், முன்னூற்றி எண்பது குறள்கள். இயல்கள்: பாயிரவியல் நான்கு அதிகாரங்கள், இல்லறவியல் இருபது அதிகாரங்கள், துறவறவியல் பதிமூணு அதிகாரங்கள், ஊழியல் ஒரு அதிகாரம். அறத்துப்பால் பிரிவு முதலாம் இயல் பாயிரவியல், அதிகாரங்கள் நான்கு, குறள்கள் நாற்பது. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். அறத்துப்பால் பிரிவு முதலாம் இயல் இல்லறவியல், அதிகாரங்கள் இருபது, குறள்கள் இருநூறு. இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறனில் விழையாமை, பொறையுடைமை, அழகாராமை, வெஃகாமை, புறங்கூறாமை, பயனில் சொல்லாமை, தீவினை அச்சம், ஒப்புரவறிதல், ஈகை, புகழ். அறத்துப்பால் பிரிவு முதலாம் இயல் துறவறவியல், அதிகாரங்கள் பதிமூணு, குறள்கள் நூற்றி முப்பது. அருளுடைமை, புலால் மறுத்தல், தவம், கூடா ஒழுக்கம், கல்லாமை, வாய்மை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, நிலையாமை, துறவு, மெய்யுணர்தல், அவா அறுத்தல். அறத்துப்பால் பிரிவு முதலாம் இயல் ஊழியல், அதிகாரம் ஒன்று, அதுவே ஊழ், குறள்கள் பத்து. திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உடைய இயல் ஊழியல் மட்டுமே.
உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.